வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எப்சனுடைய ஈகோ டேங்க் பிரிண்டர், இந்த பிரிண்டர் தான் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்களுக்காக இந்த பிரிண்டரை வாங்கியாச்சு. பாக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியா? இந்த பிரிண்டரை நான் சூஸ் பண்ணதுக்கு மெயினான ஒரு காரணம் சொல்லிடுறேன், சரியா? ஃபஸ்ட்டு காரணம் இதோட பிரிண்டிங் காஸ்ட்டு. அதாவது பிளாக் பிரிண்ட் வந்து எடுக்கிறதுக்கு 9 காசு தான் செலவாகும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ரூபாய்க்கு எத்தனை பிரிண்ட் எடுக்கலாங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் கலர் பிரிண்ட் வெறும் 33 பைசா தான் ஒரு பிரிண்ட்டுக்கு உங்களுக்கு ஆகுது. அப்போது காஸ்ட் வைஸ் வந்து இது வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. அதிக நாள் பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால தான் உங்களுக்காக இந்த பிரிண்டரை தேடி தேடி நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது என்கிட்ட வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்சனுடைய ஈகோ டேங்க் சீரிஸ் தான். அதில் L3260 அந்த பிரிண்டர் தான் கையில் வச்சுருக்கிறேன். நீங்கள் கவரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சரியா? எப்சனுடைய ஈகோ டேங்க் சீரிஸ் வந்து மார்க்கெட்டில் சக்க போடு போட்டுறாங்க. ஏன்னா இவங்களோட technology, printing cost, printing quality எப்படி பார்த்தாலும் சரி தான் பயங்கரமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி பிரிண்டரை வந்து எங்கெங்கே பயன்படுத்துவாங்கன்னா வீட்டில் பயன்படுத்துவாங்க, தென் ஆஃபீஸ் பர்பஸ்க்கு இதை பயன்படுத்துவாங்க, சரியா? இப்போது நான் வச்சிருக்கிற பிரிண்டர் இது வாங்குறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 15,334 ரூபா ப்ளஸ் GST. Sometimes Amazon offer போடுறாங்க, அதாவது ஆன்லைன் ஸ்டோரில் ஆஃபர் போடுறாங்க. அந்த ஆஃபர் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், சரியா? ஜென்யூன் பிரிண்டருடைய பைலிங் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. இனி நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும் ஆசை இருந்துச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட அலர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு இந்த Epson EcoTank L3260 unbox பண்ணிடலாம். இந்த ஈகோ சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல். ஏன்னா 2011 முதல் மார்க்கெட்டில் சக்க போடு போடுறாங்க. சேல்ஸ் வைஸும் சரி தான், பிரிண்டிங் காஸ்ட் வைஸும் சரி தான், குவாலிட்டி வைஸும் சரி தான். குவாலிட்டி வைஸ் நீங்கள் லாஸ்ட்டில் சாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். இப்போதைக்கு இந்த பாக்ஸை நம்ம பிரித்தோம்னா நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. அதாவது யூசர் மானுவல், வாரண்டி கார்டு, அப்புறம் பிரிண்டரோட டிரைவர் CD, driver DVD, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்குது, சரியா? தென் இங்கே பாருங்கள், இங்கு பாட்டில்ஸ் இருக்குது. பிளாக் கலர் இங்கே தந்துருக்குறாங்க, இது கூடவே தராங்க. இந்த இங்கு பாட்டில்ஸை தவிர பவர் கேபிள் தராங்க, தென் டேட்டா கேபிள் தராங்க. Printer to PC, printer to laptop கனெக்ஷனுக்காக data cable தராங்க. தென் பிரிண்டர் இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இந்த பிரிண்டரை பொறுத்த மட்டும் எப்சன் வந்து உங்களுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க. இல்லைன்னா 30,000 பிரிண்ட் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி தராங்க, சரியா?
இந்த பிரிண்டரை அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். பிரிண்டர் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இந்த பிரிண்டரை பொறுத்த மட்டும் இந்த பிரிண்டரில் டிஜிட்டல் டிஸ்பிளே தந்துருக்காங்க. அந்த டிஸ்பிளேல உங்களுக்கு என்ன ஆக்டிவிட்டியோ எல்லாத்தோடைய அப்டேட்டும் அந்த டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி உங்களுக்கு வரும். லாஸ்ட்டில் பிரிண்ட் பண்ணும்போது நான் அதை காமிக்கிறேன், சரியா? இனி இந்த பிரிண்டரை செட்டப் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். நண்பா, செட்டப் பண்ணுறது அவ்வளோ எளிமையாக இருக்கும். அதாவது நம்ம டேக்கெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம், லேபிளெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமாட்டு, அதாவது பிசி கூட கனெக்ட் பண்ண வேண்டியதான், டேட்டா கேபிள் தந்திருப்பாங்க. இல்லைனா ஒயர்லெஸ் மூலியமாக பிரிண்ட் எடுக்கிறதுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கூட கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸ்மார்ட் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு எப்சன் ஸ்மார்ட் பேனல்னு சொல்லிட்டு ஒரு ஆப் தராங்க. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒய்ஃபை டைரக்ட் இல்லைனா ஒய்ஃபை கூட நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு, அதாவது ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு அது கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? நண்பா, எல்லா டேகும் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் செட்டப் பண்ணுறது அவ்வளோ எளிமையாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பிசி கூட கனெக்ட் பண்ணணும்னா டேட்டா கேபிளாக பிசி கூட கனெக்ட் பண்ணணும். இல்லைனா லேப்டாப் கூட கனெக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு இந்த பிரிண்டரோட டிரைவர் சிடி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆன்லைன்லேயே நீங்கள் இதோட மாடல் நம்பர் போட்டிங்கன்னா டிரைவர் வந்துடும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லை ஒயர்லெஸ் கனெக்ஷன் மூலியமாக நீங்கள் பிரிண்ட் எடுக்க போகிறீங்கன்னா எப்சன் ஸ்மார்ட் பேனல் சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் ஒரு மொபைல் ஆப் தந்துருக்காங்க. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒய்ஃபை டைரக்ட் இல்லைனா ஒய்ஃபை கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அது எப்படி செட்டப் பண்ணணுங்கிறத லாஸ்ட்டில் நான் காமிக்கிறேன், சரியா? தென் இதோட அட்வான்டேஜ் என்னென்னா இதோட டிசைன் நல்லாயிருக்கும். தென் பேப்பர் வந்து கண்டிப்பாக சிக்காது. அதை மீறி சிக்கினாலும் எடுக்கிறதுக்கு அதோட வடிவமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சிம்பிளாக அழகாக தந்திருப்பாங்க, நீட்டாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்பாங்க. தென் இங்கு, அதான் இங்கு பாட்டில் வந்து இதில் வந்து வீத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இங்கு வந்து சிந்தாது. வேணா நான் ஒரு சாம்பிள் வந்து காமிக்கிறேன். அதாவது இப்போ நம்ம செட்டப் தானே பண்ண போகிறோம். இங்கு டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரேயை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கலர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பிளாக்கு, ப்ளூ எல்லாமே பக்காவாக டீசெண்டாக அவங்க மார்க் பண்ணி காமிச்சிருப்பாங்க. தென் அந்த கேப்பை ரிமூவ் பண்ணும்போது அதோட டேப்பில் பார்த்தீங்கன்னா பிளாக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மெஜெண்டா எல்லாமே பக்காவாக அவங்க மென்ஷன் பண்ணி தந்துருக்குறாங்க. நான் இப்போ உங்களுக்காக ஒரு சாம்பிள் ஒரு இங்க் பாட்டிலை இதில் வீத்தி காமிக்கிறேன். கவரில் இருந்து இங்க் பாட்டிலை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இங்க் பாட்டிலோட கேப்பை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்துட்டு டிப் பண்ணிட்டா போதும். அப்சைட் டவுனாக நீங்கள் டிப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே அது பாட்டுக்கு ஈஸியாக வந்து கீழே வந்து சிந்தாமல் அழகாக உள்ளே போயிடும். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நண்பா, இனி இந்த பிரிண்டர் வந்து தரக்கூடிய ஈல்டு என்னங்கிறத பார்த்துடலாம். அதாவது கலர் பாட்டில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பாட்டிலும் உங்களுக்கு 4500 பிரிண்டை வந்து கொடுக்கும், சரியா? பிளாக் கலர் வந்து 6000 பிரிண்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது காஸ்ட் வைஸ் வந்து இது வந்து உங்களுடைய காசை அதிகமாக சேவ் பண்ணுது. தென் பிரிண்டிங் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத ஒரு சாம்பிள் நான் காமிக்கிறேன், சரியா? ஃபஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒய்ஃபை டைரக்டில் ஒரு பிரிண்டை வந்து எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். ப்ளே ஸ்டோரில் வந்து இவங்களுடைய ஆப் இருக்கும் பாருங்கள், எப்சன் ஸ்மார்ட் பேனல்னு சொல்லிட்டு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமாட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளாடி போயிட்டிங்கனாலே அதுவே சொல்லிடும் இப்படி தான் பிரிண்டரை கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாமே அதை கிளிக் பண்ணிவிட்டு பேர் பண்ணும்போது அங்கே வந்துடும், பிரிண்டரோட பேர் வரும். தென் ஒய்ஃபை டேரெக்டில் வேணுமா, ஒய்ஃபைல கனெக்ட் பண்ண போகிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும். அதுவே செலக்ட் பண்ணிவிட்டு அதுவே சொல்லி தரும், இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள், இது தேவைன்னா இதை பண்ணுங்கள், அது தேவைன்னா அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக சொல்லி தரும். அது தரக்கூடிய வழி காட்டுதலின் படி நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா பிரிண்டரை வந்து ஸ்மார்ட் ஃபோன் கூட ஒய்ஃபைல பேர் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை ஆர் ஒய்ஃபை டைரெக்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமாட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சரியா? எடிட் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் இது மூலியமாக பண்ணிக்கலாம். சாம்பிளுக்கு நான் வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து காமிக்கிறேன். சரியா? இப்போ பாருங்கள், நான் சைக்கிளிங் போகும்போது எடுத்த ஒரு ஃபோட்டோவை இதில் வந்து கொடுத்ததுக்கப்புறமாட்டு பிரிண்ட் கொடுக்குறேன் பாருங்கள். அதோட அவுட்புட் குவாலிட்டியை நீங்கள் பாருங்கள். பிரிண்ட் கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது டிஸ்பிளேயில் பாருங்கள், டிஸ்பிளேயில் அதோட ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரியுது. அதாவது எரர் வந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கும், பேப்பர் மிஸ்மேட்ச்னு உங்களுக்கு காமிக்கும். அப்போது நீங்கள் கரெக்டான பேப்பர் வந்து போட்டு இந்த மாதிரி எல்லாமே அலர்ட் வந்து பக்காவாக என்ன ஒரு பிரச்சனைனாலும் சரி அதை டிஸ்பிளேல கரெக்டாக காமிக்கும். இப்போ கரெக்டான பேப்பர் நான் வச்சதுக்கப்புறமாட்டு பிரிண்ட் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து A4ல் தான் பிரிண்ட் எடுக்க போகிறேன். சரியா? A4 paper set பண்ணதுக்கப்புறம் அந்த சைஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் பிரிண்ட் கொடுக்குறேன். பிரிண்ட் வருது பாருங்கள். பிரிண்டிங் ஸ்பீடையும் நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பிரிண்ட் வருது, கலர் பிரிண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வந்துடுச்சு. அவுட்புட்டை பாருங்கள், எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்கள். பக்கா டீசெண்டாக வந்திருக்கு. நார்மல் பேப்பரில் ஃபோட்டோ அவுட்புட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது வெறும் நார்மல் A4 sheet. அவுட்புட்டை பாருங்கள் நண்பா. இப்போதைக்கு உங்களுக்காக இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன். ஒரு பிளாக் அப்புறம் ஒரு கலர் பிரிண்ட் நான் எடுத்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் பிளாக் பிரிண்ட் எடுக்க போகிறேன். சரியா? அப்போது இந்த டேட்டா கேபிளோட கவர் இமேஜை வந்து அதில் கவரை வந்து நான் அதில் வைக்கிறேன். பிரிண்டரோடைய ட்ரேயில் வந்து வச்சதுக்கப்புறமா டாப்பில் வந்து வச்சதுக்கப்புறமாட்டு இங்கே வந்து எனக்கு பிளாக்காக கலரான்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல செலக்ட் பண்ணுறேன். பட்டன் மூலியமாக செலக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு ஓகே கொடுக்குறேன். பிரிண்ட் வந்து வருது பாருங்கள், வந்துடுச்சு, பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிறது நமக்கு வந்து பிளாக் பிரிண்ட். சரியா? இந்த பிளாக் பிரிண்ட்டுக்கு அப்புறமாட்டு உங்களுக்கு கலரும் நான் சாம்பிள் காமிக்கிறேன். இங்கே வந்து பிரிண்டரோட டிஸ்பிளேல பார்க்கும்போது தெரியும் என்ன இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி தான் அதில் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருப்பாங்க. நம்ம ஈஸியாக இப்போ கலர் வேணுமா, பிளாக் வேணுமா, ஸ்கேன் பண்ணணுமா, எல்லாமே அங்கே பேப்பர் செட்டிங்ஸ் எல்லாமே அந்த டிஸ்பிளேல அவங்க அழகாக கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கலர் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா பிரிண்ட் கொடுக்குறேன். கலர் பிரிண்ட் வந்து பிரிண்ட் கொடுத்ததுமே இங்கே வந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுங்கிறத பாருங்கள். தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவுட்புட்டு பார்த்தா நான் ஒரு சாம்பிள் நான் எடுத்திருந்தேன், அசந்து போயிட்டேன். அந்த ஒய்ஃபை பிரிண்ட் பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கும், அதாவது வெறும் பேப்பர் தான், அது ஃபோட்டோ அவுட்புட் உங்களுக்கு கொடுக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத பாருங்கள். இந்த கலர் அவுட்புட் எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத பாருங்கள். அதாவது சூப்பரான ஒரு அவுட்புட்டை வந்து கொடுக்குது நண்பா. பிரிண்ட் அவுட்புட் திருப்திகரமாக தான் இருக்குது. இதை தாண்டி பேப்பர் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகாது. தென் ரியர் ட்ரேயில் வந்து நீங்கள் ஒரே டைமில் 100 பேப்பர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயம் இதில் இருக்குது. சரியா? எல்லாமே கவர் பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் டிடிஜி வந்து இதுக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க பிரிண்டர். இதை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். ஈல்டு வைஸும் சரி தான், ப்ரைஸ் வைஸும் சரி தான், பக்காவாக இருக்குது. ஆஃபர் கூப்பன் கோட் ஏதாவது இருந்தாலும் சரி தான், வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஜென்யூன் பிரிண்டராக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் நான் அந்த லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது 2024 பிரிண்டர் வந்து வாங்க போகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா, உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பிரிண்டர், எல்லாராலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரிண்டர், ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். பக்காவாக வீட்டில் இருந்தபடியே நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக எல்லாமே பண்ணிக்கலாம். இது ஒரு multi purpose all in one பிரிண்டர்னு சொல்லிக்கலாம். எல்லா விஷயமே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த காலத்துக்கான பிரிண்டர்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.